எவ்வளோ பணம் கொடுத்தீங்க? பணம் எவ்வளோ கொடுத்தீங்க அவர்கிட்ட? ஏய், பணம் கொடுக்கலையா? பணம் கொடுக்கலையா? இப்போ அவர் அடிக்கிட்டா எவ்வளோ கொடுத்த? எவ்வளோ? பத்தாயிரம் கொடுத்தா பாஞ்சாயிரம் கொடுத்தியா? பத்தாயிரம் கொடுத்தா பாஞ்சாயிரம் கொடுத்தியா? ஏறு, நான் பார்த்துறேன், நீ போ, நீ போ, கிளம்பி போ, நான் பார்த்துறேன் போ. டேவிராரு, ஆடு ஏன் வெட்டின்னு வருவீங்க சுடுகாட்டில்? ஆடு ஏன் வெட்டுவீங்க சுடுகாட்டில்? நீங்கள் சுடுகாட்டில் ஆடு ஏன் வெட்டுவீங்க நீங்கள்? யோ,
தொண்டு போலியா தொண்டு போலியா கொண்டு போலியா நம்ம ஊர் ஜெகத்துக்கு பண்ணிடலாம். மாமா நீ இருடா.
சுடுகாட்டில் என்ன பண்ணுவீங்க? சுடுகாட்டில் என்ன பண்ணீங்க நீங்கள்? சுடுகாட்டில் ஏன் பணம் எவ்வளோ குத்திங்க? காசு இரு இரு, காசு எவ்வளோ குத்த? எவ்வளோ குத்த காசு? கா ஏய் எவ்வளோ பணம் குத்த?
தவறா பேச தவறா பேச தவறு.
வச்சுக்கிறேன் கூலிக்கு ஒரு அஞ்சாறு பசங்க மோளெலாம் வச்சுன்றாங்க. நைட்டு கரெக்டாக ஒரு பதினொன்று ஒரு ஒன்றரை மணி இருக்கும் நைட்டு. தேட்ரு படத்துக்கு போயிட்டு வந்தோம் நாங்கள். ஒரு கார் ஒன்று போயின்னு போயின்னு வந்து நின்றுச்சு. காரு ஒரு இனோவா கார் மாரி போயிட்டு போயிட்டு வந்துட்டு போயின்னு போயின்னு வந்து நின்றுச்சு. நைட்டு ஒரு ஒன்று நாற்பது ஒன்று ஐம்பது இருக்கும் வண்டிங்க நின்றுது. ஒரு ஆடு, ஒருத்தர் வந்து ஆடு தூக்கின்னு போகிறாரு. ஒரு பண்ணு குட்டி பன்னி, சின்ன பன்னி, குழந்தை பன்னி, கோழி, அதில் எடுத்துன்னு உள்ளே போகிறாங்க. சரி, என்ன தான் பண்ணுறாங்க இருங்க பார்க்கலாம் சொல்லிட்டு நான் ஓரமாக இப்படி பூந்து இப்படி போனேன். இன்னொரு வை இது நம்மளுக்கு இந்த சைடு வை. அங்கே போய் பார்த்தா பன்னி அறுக்குறாங்க. ஆடை வெட்டி ரத்தத்தை ஒரு குய்யை வெட்டி குய் உள்ள ரத்தத்தை ஊற்றுறாங்க. கோழியை முறுக்கி இப்படியே சுற்றி இப்படி போடுறாங்க. இதில் பானையில் ஒரு சட்டியில் முட்டை, குங்குமம், எலுமிச்சப்பழம் ஏதோ ஏதோ இருந்தது. ஒரு ஃபோட்டோ வச்சு ஒருத்தனை சாவடித்து வராங்க போல இதுங்க. இந்த இதயத்தில் நம்ம இதயத்தில் குத்துனா எப்படி இருக்கும் அதுமாரி குத்துறாங்க பன்னியை. இந்த பன்னி பன்னியை குத்தி இந்த பன்னி துடிக்குது. இந்த பன்னி ஃபுல்லாக எல்லாம் வீடியோ நான் ஃபுடு எல்லாம் ப்ரூஃப் பண்ண வச்சுன்னுக்கிறேன். ஒன்றும் இல்லாமல் எல்லாமே எல்லாமே இதேமாதிரி இது கே நான் கேட்டது என்ன சொன்னாங்க, எங்கள் அண்ணன் எங்கள் ஓனர் வரணும், பேர் என்னங்கன்னா ராஜேஷ் வரணும் அவங்க சொன்னாங்க. அவனை தாமன்றவர் சொன்னார் நைட்டு. தாமன்றவர் காலையில் வந்தேன். நான் உள்ளே வந்து ஒரு குழி வெட்டினிருந்தாங்க சுடுகாடுல. அதை பார்த்துட்டு நான் ரிட்டர்ன் வந்தேன். என்ன ஏதுன்னு தெரியாமல் என்னை வந்து போட்டு அடிச்சிட்டாரு ராஜேஷ். ராஜேஷ் என்னை போட்டு அடிச்சிட்டாரு. நான் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டு இப்போ தான் வந்தேன். கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டேன். ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டேன். என்ன ஏதுன்னு தெரியாமல் கொள்ளாமல் என்னை வந்து எத்தனை அடிச்சிட்டாங்க. அடிச்சிட்டு இதை பாருங்க, கம்ப்ளைண்ட்டு கொடுத்த பேப்பரே இருக்குது என்கிட்ட. கம்ப்ளைண்ட்டு கம்ப்ளைண்ட்டு எனக்கு கொடுத்துட்டு இப்போ பேப்பர் ஃபோட்டோ எத்தனை வந்துட்டேன் நான். கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டு இத்தனை மணி நானாக்காரனா டைமில் ஒரு ஆறு பேர் இருப்பாங்க. எல்லாம் எல்லாம் வெறும் உடம்பு வேஷ்டிக்கு மட்டும் கட்டியிருந்தா ஒரே இனோவா காரு, ஒரே இனோவா காரு வேஸ்ட்டு ஒரு ஆறு பேர் இருப்பாங்க. ஒரு ஆறு பேர் இருப்பாங்க. ஒரு ஆறு பேர் வந்தாங்க. இதே இதால் ஏற்கனவே ஒருத்தன் செத்துக்கிறான். மோளடி பையனும் இங்கே இறந்துக்கிறான், செத்துக்கிறான். ஏற்கனவே ஒரு மோளடி பையன் இதுமாதிரி கைப்பில் ஏற்கனவே கபால் என்ற பையனை செத்துக்கிறான். கபால் என்ற பையனை செத்துக்கிறான். சரி, இவன் செத்தது இல்லாமல் இன்னும் யாரும் சாகக்கூடாது. இதுமாரி எந்த சுடுகாடும் நடக்கக்கூடாது.
எல்லாம் நான் எல்லாம் என்ன என்ன எஸ்எஸ்புரம் ஏ பிளாக்கில் தான் நான் வசித்து வந்துக்கிறேன்.
ஏ பிளாக்கு பி பிளாக் எல்லாம் இங்கே
எஸ்எஸ்புரம் ஏ பிளாக்கில் தான் என் வீடு. நான் பிறந்து வந்த எல்லாம் மேகலா தட்டு. நான் கற்றுன்னு தான் பயம்தான் சார் வருது.
ஆமாண்ணா, ஒருத்தன் இறந்துட்டாண்ணா, ஒருத்தன் ஒருத்தன் இறந்துட்டுக்கிறான், ஒருத்தன் இறந்துட்டுக்கிறான்.
பயம் தான், உயிர் பயம் தானே, உயிர் பயம் தானே.
அதுதானா அதுதானா
ஒருத்தன் இறந்து போயிட்டு இருக்கிறான், ஒருத்தனை சாவடித்து வர பண்ணுறாங்களே.
சாவடிச்சு எதுவுமே திரும்பி எதுவுமே தப்பு பண்ணுவாங்க.
நைட்டு கூட நான் கேட்குறேன், இவ்வளோ பணம் இந்த தாமன்றவர் கையில் வச்சு மறைச்சு நிற்கிறாரு.
அதுதான் பணத்தை வாங்கிக்கின்னு
நான் புடு புடுங்குறேன். நான் நான் இப்படி புடுங்க கையை இப்படி புடுங்குறேன், பணத்தை இப்படி பிடிச்சி நிற்கிறாரு. அவன் ஓயிட்டான். தாமன்றவர் இப்படி ஓயிட்டார். தாம் வாட்ச்மேன் இல்லை, ஒரு கவர்மெண்ட் சார் லைசன்ஸ்காரு.
லைசன்ஸ்
அவர் தாமன்றவர் ஓயிட்டார், இப்படி ஓயிட்டார். நாங்கள் தெத்துன்னு ஓடுறோம். நான் மாமான்றவர், விஜயின்றவர், சுந்தாயின்ற பையன், மூணு பேர் தெத்துன்னு ஓடுறோம். எஸ்எஸ் ஏ பி பிளாக் மொனியில் அஞ்சு லைட்டாண்டா இந்த பி நிறைய நடு அணிய நடு சார். நைட்டில் நாய் புதிப்பாங்க, ஆடு, குதிரை. ஒரு மனுஷன் செத்தா நிம்மதியாக புதிரு தான் இந்த சுடுகாடு. ஜீவசமெல்லாம் புதியதுக்கா சுடுகாடு? நாளைக்கு மனுஷன் புதியது எங்கே இருக்கும் இடம்? பூனைங்களே நாய்ங்களே எங்கே பொழிச்சுருந்தா நாளைக்கு மனுஷன் புதியது எங்கே இருக்கும் இடம்? அவங்க வீட்டில் தான் அவங்க வச்சு பொழிச்சினும் போலது. அது மாதிரி காலம் வந்துடும் போலது. இவ்வளோ அநியாயம் நடுதுங்க. இதை கேட்கறதுக்கு ஒருத்தவங்க கூட இல்லை.
அது ஒருத்தரை சாவடிக்கவும் பண்ணலாம், நான் மாற்றி ஒருத்தரை வந்து சாவடிக்கவும் பண்ணலாம், ஒருத்தர் கை கால் ஊந்து பண்ணலாம், ஒருத்தர் தான் வீட்டிலேயே படுக்க படுக்கையாக கூட மீறி பண்ணலாம். இந்த சூனியன்றது அது வேறு மீறினா அது அது அவங்களுக்கு அடிக்குதோ இல்லையாண்ணா, நாங்கள் போய் அதை மெரிச்சிட்டோன்னா எங்களுக்கு அடிச்சிடண்ணா.
அது யாருக்குன்னா அடிச்சதுன்னா சத்துருவாங்க.
அது அது அதுதாண்ணா.
நம்ம சுற்றுவோம் உள்ள, அந்த டைமில் நம்மளுக்கு தாவாயிடும்.
ஒருத்தன் இறந்தாண்ணா அதுதாண்ணா. இன்னமும் சோகத்தில் நாங்கள் அங்கே தானே வரோம். இன்னமும் அவன் படுத்தான் தான் பார்த்துன்னு இருப்பேன் நான். அதாண்ணா எங்களுக்கு உண்மையே. இதுமாரி ரெண்டாவது மீன் நடக்கூடாதுண்ணா ஓட்டேரியில். அதாண்ணா எங்களுக்கு அதாண்ணா வேணுமே.
நான் பொண்ணு வெட்டிக்கிறாங்க, கோழி வெட்டிக்கிறாங்க. சப்போஸ் குழந்தைங்க வெட்டினா யாருக்கு தெரியும்? எனக்கு கேட்குறாங்க சொல்கிறேன் நான். இரு, இப்போ ஆடு பன்னி வெட்டிக்கிறாங்க, கோழி வெட்டிக்கிறாங்க, ஆடு வெட்டிக்கிறாங்க. சப்போஸ் குழந்தைங்க வெட்டினா யாருக்கு தெரியும்? நைட்டில் நடக்குது யாருக்கு தெரியும்? நைட்டில் வாஷ் பண்ணிக்கிற வாஷ் பண்ணி சாவியை பிடிக்கின்னு செய்கிறாங்க. கடை வேலைக்காரன் வேலைக்காரன்றாங்க. நம்ம அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. கருணாகரன் என் பேர். இதே ஊரில் பிறந்து வந்தவன் நான்.
இப்போ தெரியாமல் குழந்தைய வந்து பாக்ஸு கோணி கோணி பையில போட்டுன்னு வந்து போயிச்சிட்டாங்கன்னா,
சப்போஸ் குழந்தை இப்போ பன்னி வெட்டுறாங்க, நாய் வெட்டுறாங்க, கோழி வெட்டுறாங்க. நாளைக்கு குழந்தைய வெட்டுவாங்க, ஆடு வேணும் வெட்டுவாங்க. மவுட்ரு பாயிண்ட் வந்து போச்சாங்கன்னா யாருக்கு போய் சொல்லுது?
தெரியாமல் வந்து போயிச்சிட்டாங்கன்னா யாருக்குண்ணா இது?
சப்போஸ் ஒரு மவுட்ரு பாயிண்ட் வந்து போச்சாங்கனாக்கா அது காசு வாங்கி போச்சிருவீங்களா?
நைட் ரெண்டு மணிக்கு யார் இருப்பாங்கண்ணா?
ஏதோ பகலில் முடிஞ்சிச்சு. மே நைட்டு ரெண்டு மணி நடந்தது, மூணு மணிக்கு முடிஞ்சிது வேட்ரு. இன்றைக்கி நேற்று நேற்று நைட்டு நேற்று நைட்டு.
வாட்ச்மேன் வேற ஒரு ஆள். வாட்ச்மேன் கிட்ட சாவியை வாங்கிக்கின்னு இவர் கவர்மெண்ட் ஸ்டாப்பு, இவர் இவர் கவர்மெண்ட் ஸ்டாப்பு. இவர் வந்து சாவியை வாங்கிக்கின்னு இவர் வந்து நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன், என்னை வந்து என்னை வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது, கொல்ல முடியாது, நான் சம்பாதிக்க தான் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது இவர். இவரால் தான் இப்போ வந்து ஒரு குழியை வந்து இது பண்ணிக்கின்னு ஒரு குழந்தைய அவர் அவர் சொன்ன மாரி தான் ஒரு குழந்தைய இது பண்ணிட்டா என்ன ஆக முடியும்? பன்னெண்டரை மணிக்கு பண்ணுறீங்க, இது தப்பா தப்பு இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், தப்பா தப்பு இல்லையா? இதெல்லாம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.